ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு தொடங்க போகிற இந்தியா எதிரான தேர்ட் டெஸ்ட் போட்டியை கட்டாயம் நாங்கள் தான் வெல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிறதுக்கு இப்போ வர போட்டி எல்லாமே முக்கியம். கண்டிப்பாக செகண்ட் டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்ற மாதிரியே தேர்டும் இந்தியாவை நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு தொடங்க போகிற போட்டி குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணிக்கு சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கமின்ஸ். அவர் போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, காபான்னும் போது இந்திய அணிக்கு நல்ல மெமரிஸ் இருக்குது, எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அது எங்கள் நாடு, எங்கள் கோட்டை. கண்டிப்பாக நாங்கள் இந்தியாவை தேர்ட் டெஸ்ட் போட்டியை கண்டிப்பாக வீழ்த்தி ஆக வேண்டும், கண்டிப்பாக வீழ்த்துவோம். எங்கள் அணி நல்ல ஃபார்மில் இருக்காங்க எல்லாருமே. ஸ்டீவன் ஸ்மித் மட்டும் கொஞ்சம் ஃபார்முக்கு வந்தான்னா எங்கள் அணி இன்னும் பலமாக இருக்கும். பேட்டிங்கில், போலிங்கில் நீங்கள் சொல்லவே தேவையில்ல, நல்ல வலுவாக இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் அடுத்து வர போட்டிகளை வென்றால் மட்டும்தான் நாங்கள் அந்த உலகக்கோப்பைக்கு போக முடியும். காரணத்தினால கண்டிப்பாக ஒவ்வொரு போட்டி ஒவ்வொரு புள்ளி எங்களுக்கு முக்கியம். அதனால் அடுத்த போட்டி கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் அடுத்த வர ரெண்டு போட்டி எங்களுக்கு இன்னும் ஊக்கம் கொடுக்கும். அதனால் ரெண்டு அணிக்குமே இந்த ரெண்டு போட்டி ரொம்ப இந்த அடுத்து வர போட்டி ரொம்ப முக்கியமான போட்டி. கண்டிப்பாக நாங்கள் தான் அதில் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் மாரி விட்டுருக்காரு பேட் கமின்ஸ். எஸ், அவர் சொன்னதில் அந்த முக்கிய பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டி ஜெயிச்சாதாங்க அடுத்த ரெண்டு டெஸ்ட் போட்டி கொஞ்சம் ஊக்கம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி அடுத்த போட்டி தோத்தா கன்ஃபார்ம் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்லேருந்து போகிறதுக்கு தகுதி இழந்துருவாங்க. அதனால் கண்டிப்பாக போன வாட்டி ரெக்கார்ட்லாம் பார்க்கக்கூடாதுங்க, இப்போ ஃபார்ம் பார்க்கணுங்க. இப்போ ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் யார் எல்லாருமே நல்லா விளாண்டாங்க. கில்லு நல்லா ஃபார்மில் இருந்தார், புஜாரா, ரஹானே, விராட் கோலி எல்லாம் போன டைம் நல்லா விளாண்டாங்க. பட் இந்திய அணியில் இப்போ யாருமே ஃபார்முக்கு இல்லை, வெறும் ஜெய்ஸ்வால் மட்டும்தான் ஆடுறாரு. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி யோசிச்சு ஆக வேண்டும். பேட்டிங் கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் ஆஸ்திரேலியா பிச்சில் ஜெயிக்க முடியுங்க. ஏன்னா ஈஸியாலாம் எடுத்துக்க முடியாது. நீங்கள் லாஸ்ட்டு மேட்ச் செகண்ட் மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் 180, செகண்ட் இன்னிங்ஸ் 175. இதெல்லாம் ஸ்கோர் வேலையே ஆகாதுங்க. ஏன்னா ஓரளவுக்கு ஆஸ்திரேலியா பிச்சில் 300+ ஸ்கோர் அடித்தாலே ஓரளவுக்கு நல்ல பேட்டிங் டீம். அதனால் நீங்கள் சொல்லலாம் கஷ்டம், ஸ்டாக் இருக்கார், பேட் கமின்ஸ், ஹசல்வுட்டு, போலான்லாம் போலிங் எதற்கு எப்படி அடிக்குதுன்னு கேட்டால் அடித்தா மட்டும்தாங்க வெல்ல முடியும். ஏன்னா ஈஸியாக ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போக முடியாதுல்ல. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி போராடி ஆக வேண்டும். போராடினா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அதேமாரி அவங்களும் செம கான்ஃபிடன்ட் இருப்பாங்க. ஏன்னா அடுத்து ஜஸ்ட் வரும்போது எப்போவுமே ஒரு குட் ஃபீல் இருக்கும். மிச்சல் ஸ்டாக் வர பயங்கரமாக ஃபார்முக்கு வந்துட்டார், டிராவிஸ் ஹெட் அடிக்கிறாரு. இன்னும் ஸ்மித்து மட்டும்தான் வரல. அவர் சொன்ன மாதிரி ஸ்மித்துலாம் வந்துட்டார்னா ஃபார்முக்கு ஆஸ்திரேலியாவை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவர் வராத வரைக்கும் கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் முடிச்சிடணும். டிராவிஸ் ஹெட் தாங்க, அவர் தாங்க நம்மளுக்கு எமனா வந்து நிற்கிறது. முதல்ல அவரை தூக்கணுங்க. எல்லா வாட்டியும் அடிக்கிறார். T20 world கப்பில் அடிக்கிறாரு, 50 ஓவர் ODI world கப்பில் அடிக்கிறாரு, டெஸ்ட் வேர்ல்டு கப்லேயும் ஆச்சாரு, இப்போ வந்தாலும் அடிக்கிறாரு. என்னன்னு தெரியல, இந்தியானா அவருக்கு என்ன காண்டுன்னு தெரியல. எதாக இருந்தாலும் பர்சனலாக பேசிக்கலாம், பட் மேட்ச்சில் காட்டுறாரு அவரோட வேலையை. பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி நாளைக்கு தொடங்க போதுங்க போட்டி, காலையில் 5 மணிக்கெலாம் தொடங்குது. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்திய அணி ஜெயிக்குமா ஜெயிக்காது, அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.